வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு ரகசியம் தண்ணீரும் கல்லும். புத்தர் சொல்லும் மிக முக்கிய பாடம். வாழ்க்கையில் வலிமையானவர் வெல்வாரா, இல்லை மிருதுவானவர்தான் வெல்வாரா? இதுதான் புத்தர் தந்த இந்த தண்ணீர் மற்றும் கல் கதையில் நம்மை புரிய வைக்கிறார். ஒரு நாள் புத்தர் தனது சீடர்களுடன் ஒரு அருவிக்கரையில் உட்கார்ந்திருந்தார். அப்போது ஒரு சீடன் கேட்டான், குருவே, வாழ்க்கையில் வெற்றி பெற வலிமையானவரா இல்ல மிருதுவானவரா வெல்வார்கள்? புத்தர் புன்னகையுடன் அருகிலிருந்த ஒரு பெரிய கல்லையும் ஒரு தண்ணீர் பானையையும் எடுத்தார். அவர் சொன்னார், பாரு, இந்த கல் வலிமை, உறுதி. இந்த தண்ணீர் மிருதுவான தன்மை. பின்னர் அவர் தண்ணீரை கல்லின் மீது ஊற்றினார். தண்ணீர் மெதுவாக கல்லை சுற்றி ஓடியது. தண்ணீர் எங்கு வேண்டுமானால் போக முடியும், ஆனால் கல் எங்கேயும் நகர முடியாது. புத்தர் தொடர்ந்தார், இப்போது பாரு, பல வருடங்களுக்குப் பிறகு இந்த தண்ணீர்தான் கல்லை சிறிது சிறிதாக அழிக்க ஆரம்பிக்கும். கல்லு ஒரு இடத்துல நிக்கும், ஆனா தண்ணீர் தன்னோட பாய்ச்சலோட எங்கேயும் சென்று வெற்றி பெறும். வாழ்க்கையில் அதிக வலிமை அடிக்கடி முறிந்துவிடும், ஆனால் மிருதுவான தன்மை பல தடைகள் வந்தாலும் போய்க்கொண்டே இருக்கும். பொறுமையும் நெகிழ்வும் வாழ்க்கையில் நீண்ட நாள் வெற்றிக்கு வழிவகுக்கும். நாம் கடினமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை நம்மை உடைக்கும், ஆனால் நம்ம நெகிழ்வு கொண்டால் வாழ்க்கையின் இடர்களை வென்று முன்னேற முடியும். தண்ணீரைப் போல இருங்கள். இந்த கதையை நீங்க எப்படி புரிந்து கொண்டீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல பகிருங்க நண்பர்களே. இன்னும் புத்தர் ஞான கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.